வணக்கம், நான் உங்கள் பர்ஃபெக்ட் கார் தினேஷ்குமாருங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய bus stand back side diamond theatre. அந்த டைமண்ட் தேட்டர் வந்து ஒரு 10-20 அடி தாண்டி வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட்டில் வந்து லெஃப்ட் திரும்பணும். நம்ம இந்த வீடியோ எண்டில் வந்து ஒரு சின்ன வீடியோ கிளிப் போட்டுடலாம். அதை பார்த்து வெளியூர் சொல்ல ஈஸியாக வந்துடலாம். அதே மாதிரி கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா Perfect Cars Tirupur போட்டீங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் நம்ம ஆஃபீஸ்க்கே வந்துடும். அதை பார்த்து நீங்கள் வந்துடலாம். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் லோ பட்ஜெட் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். லோ பட்ஜெட்டில் என்ன பார்த்தா ரேட் வந்து நம்ம ஃபிக்ஸட் ரேட்டாக இருக்கும். அந்த எச்சு சொல்லி கம்மி பண்ணுறது அந்த மாதிரி எப்பவுமே நம்மகிட்ட கிடையாது. புதுசாக பார்க்குறது இதெல்லாம் சொல்கிறேன், ரெகுலராக பார்க்குறவங்க நம்ம தெரியும். ரேட் வந்து நம்ம என்ன விலை சொல்லுமோ அந்த விலைக்கு தான் வண்டி கிடைக்கும். அதே மாதிரி நம்ம காமிச்ச வண்டி எல்லாமே லோன் பண்ணணும் அப்படின்னா ஒரு பாதி அமௌண்ட் கட்ட மாதிரி இருக்கும். ஒரு 1.5 லட்ச ரூபா வண்டினா ஒரு 60,000 வரை கட்டுற ரெடியாக இருந்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த லொக்கேஷன் இருக்கிறவங்களுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூர் வரவங்க வந்து நம்ம ரெடி கேஷ் மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா லோ பட்ஜெட் கிடையாது. லேட்டஸ்ட் வண்டி பண்ணலாம், ஆனால் நம்ம லோ பட்ஜெட் மட்டுமே பண்ணுறதுனால வந்து வெளியூர்காரங்க நம்ம லோன் பண்ண முடியாது. இதுதான் நம்ம ஆஃபீஸோட டேர்ம்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா 12 வருஷம் ஆச்சுங்க. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி செப்டம்பர் 28 சேர்த்து வந்து 12 வருஷம் ஆச்சு. அதனால் பார்த்தா அந்த 12 வருஷம் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறக்காக மொபைலு ப்ளஸ் ஸ்மார்ட் டிவி ரெண்டும் ஒரு எந்த வண்டி எடுத்தாலும் நம்ம வந்து மொபைல் ஃபோன் அல்லது ஸ்மார்ட் டிவி அதை வந்து மக்கள் எது விருப்பப்படுறாங்களோ, கஸ்டமர் எது விருப்பப்படுறாங்களோ அதை நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இருக்கிறோம். நம்ம ஃப்ரிட்ஜும் நம்ம அதில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியூர்ந்து வரவங்களுக்கு வந்து கொண்டு வரதுல வந்து கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருக்குது. அதனால தான் அது வேண்டாம். ஏன்னா ஒரு காருக்குள்ளே வச்சு கொண்டு போக முடியாது. ஃப்ரிட்ஜ்னா நம்ம நேரத்தை வச்சுக்க முடியும், நம்ம உள்ளே வச்சு கொண்டு வரது அந்த மாதிரி முடியாதுங்கனால வந்து பார்த்திங்கன்னா டிவி இல்லை ஃப்ரிட்ஜ் இந்த ரெண்டில் வந்து ஏதோ ஒன்று, சாரி டிவி இல்லை மொபைல், ஸ்மார்ட் டிவி இல்லை மொபைல் ஃபோன் ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு எது ரெண்டில் எது அவங்களுக்கு தேவையோ அதை அவங்களுக்கு பண்ணி கொடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். நிறைய பேர் வந்து நினச்சிக்கலாம், அதாவது ஒருவேளை எங்களுக்கு டிவி வேண்டாம்னா வண்டி விலை கம்மியாகும் அப்படிங்கிறது கணக்கு இல்லை. நம்ம வந்து 12 வருஷம் ஆண்டு விழாக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டி விலையில் எந்த ஒரு இது மாற்றமும் இருக்காது. வண்டிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அதாவது நம்ம 12 வருஷம் ஆண்டு விழாக்கு நம்ம ஏதோ பண்ணணும் அப்படிங்கிறக்காக எந்த வண்டி எடுத்தாலும், நம்ம 50,000 வண்டி எடுத்தாலும் சரி, 2 லட்சம் வண்டி எடுத்தாலும் எது எடுத்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மொபைல், ஒரே மாதிரியான ஸ்மார்ட் டிவி, ரெண்டில் எது வேணுமோ அவங்க வாங்கிட்டு போய்க்கலாம். அப்படி ஒரு ஆப்ஷன் நம்ம வச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற இன்னிலேருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கலாம். நம்ம வீடியோவில் காட்டுற எந்த வண்டி நீங்கள் செலக்ட் பண்ணால் அந்த வண்டி கண்டிப்பாக நம்ம பண்ணிக்கலாம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திங்கள் டு சனிக்கிழமை காலைல 9 மணி நைட்டு 7 மணி வரைக்கும் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலைல 10 to 2, ஒரு 4 மணி நேரம். ஏன்னா ஸ்டாஃபுக்கு லீவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மத்தியானம் மேலே லீவ் விடணும் அப்படிங்கிறக்காக நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம். திங்கள் டு சனிக்கிழமை காலைல 9 டு நைட் 7 மணி வரைக்கும் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலைல 10 to 2. வெளியூர்லேருந்து வரவங்க ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னீங்க, ஒரு அட்வான்ஸ் போட்டிருப்பாங்க வெளியூர்லேருந்து, அவங்களுக்கு வந்து டைமிங்லாம் கிடையாது. நைட் நீங்கள் 1 மணிக்கே வந்தாலும் நம்ம ஸ்டாஃப் யாராவது வந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க. அதனால் ஃபோன் பண்ணி நான் இந்த டைமுக்கு வரேன் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இங்கே யாராவது வெயிட் பண்ண சொல்லலாம். அதனால் டைமிங்கில் நீங்கள் அதை முன்னாடியே பார்த்தீங்கன்னா வெளியூர்ந்து வரவங்க வண்டி பற்றி பார்க்க வரவங்க நம்ம வீடியோ பார்க்காம ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் அந்த மாதிரி டைமில் வந்தீங்கன்னா நமக்கு பார்க்க முடியாத சூழ்நிலை ஆயிரும். அதுக்காக நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். அந்த நம்ம சொன்ன டைமிங்கில் நீங்கள் எப்போல்லாம் வந்தீங்கன்னா வண்டி தாராளமாக பார்த்துக்கலாம் நம்ம ஆஃபீஸில். நம்ம அப்படியே வண்டியை பார்த்துலாங்க.
நம்மகிட்ட பார்த்தா நிறைய கஸ்டமர் வந்து லோ பட்ஜெட்டில் ஆட்டோமேட்டிக் வண்டி கேட்டிருந்தீங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்னாலே ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே கிடைக்காது. லோ பட்ஜெட்டில் ஆட்டோமேட்டிக் கேட்டிருந்தீங்க. நம்ம எப்படியோ ரொம்ப சர்ச் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு 2.5 2.5 ரூபா பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வண்டி இருக்குது ஆட்டோமேட்டிக் பார்த்துடலாம். அந்த வகையில் இது பார்த்தீங்கன்னா 2009 மாடல் ஜெட்டாங்க, வோக்ஸ்வாகன் ஜெட்டா, டீசல் வண்டி, ஆட்டோமேட்டிக் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி நம்பர் பாருங்கள், ஃபேன்சி விஐபி நம்பர் தான், 0001, TN 18 J 0001 வண்டி நம்பரு. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். பிளாக் கலர் வண்டி தான். ஃபுல் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு. 6 ஏர் பேக் வந்துடும். Power steering, power window, AC, central lock, remote lock எல்லாமே வந்து டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். வண்டியில் அதே மாதிரி என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. எந்த குறையும் இல்லைங்க. வண்டி அப்படியே தெளிவாக எடுத்து அப்படியே ஓட்டுற கண்டிஷன் இருக்குது. ஆயில் மோக்கிட்டு மாற்றே வச்சிருக்கு. டயர் நாலு ஒரு முக்கா பட்டன் இருக்கும். 4 டயர் ஒரே மாதிரி இருக்கும். வண்டி ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது. இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2009 மாடல் வோக்ஸ்வாகன் ஆட்டோமேட்டிக் ஜெட்டாங்க. டீசல் வேரியன்ட்டு, ரெண்டே ஓனர் தான். 2009 மாடல். பேப்பர் வந்து 5 வருஷம் கரண்டில் வந்து 2029 வரைக்கும் கரண்டில் வந்து 2,75,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஸ்கோடா லாராங்க. இது வந்து 2007 மாடல். இது டீசல் வண்டி தான். வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்ஜின் சைடு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த ஜெட்டா, லாரா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான இன்ஜின் தான். வண்டி ரெண்டுமே இன்ஜின் ஒன்று கூட ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே குறை சொல்ல முடியாது. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் உங்களுக்கு. அது ஆட்டோமேட்டிக், இது மேனுவல் வண்டி, கீர் பாக்ஸ் மேனுவல். இது ஃபுல் ஆப்ஷன் தான். Power steering, power window, AC, central lock, remote lock எல்லாமே வந்து ABS, air bag, alloy wheel, என்னென்ன ஆப்ஷன் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் மட்டும் வராது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹார்ன் வந்து இது இந்த வண்டி ஒரே ஒரு மைனஸ் இதுலேயே ஸ்கோடா ஆக்டாவில் என்ன ஹார்ன் வந்து இதில் கொடுத்துருங்காட்டி நிறைய பேர் இப்படி இப்படி அமுத்துறங்காட்டி கொடுத்தா இந்த இடம் கட் ஆயிருது. வேற ஒன்றும் இல்லை. இது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி பேக் பண்ணி கொடுத்துறேன். இது நான் இந்த வண்டியில் குறைன்னு பார்த்தீங்கன்னா பேக் டாப்பில் இந்த பீஸ் மட்டும் பெயிண்ட் டச்சப் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பண்ணியே கொடுத்துடலாம். அப்படியே பேக் இன்டீரியர் பார்த்துக்கோங்க. இது வந்து ரிவர்ஸ் உங்களுக்கு பேக் சீட்டுக்கு உங்களுக்கு ஏசி வெண்ட் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடலில் டீசல் லாரா, ஸ்கோடா லாரா மேனுவல் வண்டி தான். 2029 பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. கஸ்டமர் சைடு இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,85,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. வண்டியில் வந்து ஒரு சின்ன வேலை கூட இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷனில் இருக்குது. 1,85,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா மைக்ரா, நிசான் மைக்ராங்க. டீசல் வண்டி, 2012 மாடல், 3 ஓனர். இது அதே மாதிரி வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. மைலேஜ் இந்த வண்டி அடிச்சிக்கவே முடியாதுங்க. குறைஞ்ச 22 கிடைக்கிறாங்க. நீங்கள் 18 மைண்டில் வச்சுக்கலாம். அதான் XV premium top end model உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும். இது அதே மாதிரி power steering, power window, AC, central lock எல்லாமே வந்துடும். உங்களுக்கு ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வந்துடும். மேனுவல் கியர் அது ஒன்று தான் மாற்றும். இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குங்க வண்டியில்.
இந்த வண்டி 2012 மாடல், அதாவது 12 லாஸ்ட் உங்களுக்கு நவம்பர் வந்துடும். கிட்டத்தட்ட 13 மாதிரி தான் கணக்கு. 2012 மாடல், 3 ஓனர், 27 வரை கரண்ட் ஸ்டார்ட் வந்துடும். Power steering, power window, AC, central lock, remote lock, plus leather seat எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் வந்து எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது இந்த வண்டி. நம்ம அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட்டில் ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2006 model Honda Civic pure petrol வண்டி இது. இது அதே மாதிரி ஃபுல் ஆப்ஷன் இது. ஏபிஎஸ், ஏர் பேக், அலாய்வீல் வந்துடும். ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் வந்துடும் இந்த வண்டிக்கு. பியூர் பெட்ரோல் வண்டி, 2006 மாடல், 3 ஓனர். பேப்பர் வந்து 5 வருஷம் கரண்ட், 2028 வரை கரண்ட்டில் இருக்குது. அப்படியே வண்டி இன்டீரியர் பார்த்துங்க. அதாவது எந்த ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, எந்த ஒரு எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணல. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டயர்னால ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ஆட்டோமேட்டிக் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குக்கு 12 14 வரைக்கும் கிடைக்கும். லோக்கலுக்கு ஒரு 12 கிடைக்கும். அப்படியே பேக்கில் இன்டீரியர் பார்த்துக்கோங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு லக்ஸரியான ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. 2006 மாடல், 3 ஓனர், பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி இதுவும் அதே மாதிரி 2,15,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. அதாவது 2010 மாடலுங்க, பேப்பர் 25 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நவம்பர் 24 வரைக்கும் கரண்ட், ஒரு 2 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது. குவாட்ராஜெட் தான், அதாவது ஸ்விஃப்ட்டுக்கு இதுக்கெல்லாம் ஒரே இன்ஜின் தான் வரும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். Power steering, power window, power steering, power window எல்லாமே வந்துடும். உங்களுக்கு ஏசி மட்டும் ஒர்க்கிங் இருக்காது. ஏன்னா லோ பட்ஜெட் ஏசி மட்டும் ஒர்க்கிங் இல்லை. மொதல் இன்ஜின் சைடு வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்படியே சுற்றி வர பார்த்துங்க. அதாவது குவாட்ராஜெட் விஸ்டா பார்த்தீங்கன்னா 2010 மாடலு, பேப்பர் இன்சூரன்ஸ் எஃப்சி ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,28,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 கிடைக்கும். நீங்கள் 20 மைண்டில் வச்சுக்கலாம், கண்டிப்பாக 20 குறையில்லாமல் கிடைக்கும். நம்ம அடுத்து பார்த்தா ஆல்டோ. நிறைய பேர் ஆல்டோ கேட்டிருந்தீங்க. ஏன்னா வண்டி ஆல்டோ இல்லை, ஒரு 4 வண்டி எல்லாமே கொடுத்தா ஜஸ்ட் இப்போ தான் நம்ம வீடியோ எடுக்க ஒரு 1 ஹவர் முன்னாடி வண்டி வந்ததுங்க. இதெல்லாமே கரெக்ஷன் பண்ணி கொடுத்து நம்பர் பிளேட்டு, ஹெட்லைட் இதெல்லாமே மாற்றி கொடுத்துருவேன். வண்டி ஜஸ்ட் உள்ளே வந்தோடனே அப்படியே போட்டிருக்கேன். 2009 மாடல், 3 ஓனருங்க. இது பார்த்தா 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவேன். வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக எல்எக்ஸ்ஐ மாடல், பவர் ஸ்டீரிங் வந்துடும். பவர் விண்டோ மட்டும் வராதுங்க, பவர் ஸ்டீரிங் வந்துடும்.
வண்டி ரொம்ப நீட்டான கண்டிஷன் இருக்கும். அப்படியே பார்த்துங்க சுற்றி. அப்படியே பேக் சீட் பார்த்துக்கோங்க. ஃபுல் சீட் கவர் இப்போ தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டி பாருங்க, 2009 மாடல், 3 ஓனர், பேப்பர் 5 வருஷம் கரண்டில் வந்துடும். இந்த வண்டி 1,35,000 கொடுத்துடலாம். 2009 மாடல் ஆல்டோ பவர் ஸ்டேரிங் வண்டிங்க. நம்ம அடுத்து பார்க்கும்போது டட்சன் கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 மாடல், ரெண்டே ஓனர் தான். பேப்பர் 31 வரை கரண்ட்டில் இருக்குது. 31 வரை கரண்ட்டில் இருக்குது. சுற்றி பாருங்கள், இது வந்து சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். Power steering, power window, AC, single air bag வந்துடும். இந்த வண்டி வேணால் பேங்க் லோன் பண்ணி தராங்க. 1.75 ரூபா, 2 ரூபா வரைக்கும் பண்ணுவாங்க. அப்படியே சுற்றி பார்த்துக்கோங்க. இந்த வண்டிக்கு ஒரு 60 ரூபா கட்டுற மாதிரி இருந்தால் அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துலாங்க. பேலன்ஸ் டயர்னாலும் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டி 2016, ரெண்டே ஓனர் தான். பேப்பர் 31 வரைக்கும் கரண்ட், பியூர் பெட்ரோல் வண்டி தான். இது வந்து வேணால் 2,35,000 இந்த வண்டி கொடுத்துலாங்க. நம்ம அடுத்து பார்க்க ஒரு வெர்னா, ஹுண்டாய் வெர்னா, 2009 மாடல், 10 ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது 2010 மாதிரி தான் கணக்கு. இது ஃபுல் ஆப்ஷன் தான். உங்களுக்கு ஏபிஎஸ், ஏர் பேக் மட்டும் வராது. ஏபிஎஸ் வந்து அலாய்வில் வந்துடும். 2009 மாடல் டீசல் வண்டி. இது வந்து மைலேஜ் வந்து இந்த வண்டி அடிச்சிக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும் வண்டி. உங்களுக்கு அலாய்விலோட வந்துடும். ஒரு இன்டீரியர் பாருங்கள்,
ரெண்டாக கொடுக்கணும்
வண்டி ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது.
ரொம்ப கம்மி. 1 ரூபா அக்கௌண்ட் ஒன்று, 1 ரூபா கேஷாக.
இது வந்து ஆயில் மோக்கன்னு மாற்றி வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே அப்படியே ஓட்டுற கண்டிஷனில் இருக்கும். அப்படியே பேக் சீட் பாருங்க.
அக்கா ஒரு ஒன்றரை அக்கா 1 ரூபா வாங்கிட்டாங்க அக்கா. 1 ரூபா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. பேப்பர் 24 டிசம்பர் வரை கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி 1,55,000 கொடுத்தாலும் வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது. நம்ம அடுத்து பார்க்க போகிற இண்டிகாங்க. இது 2014 மாடல், ரெண்டே ஓனர் தான். V2 engine தான். CR4 அந்த மாதிரி கிடையாது. V2 engine. இது 1.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாங்க இந்த வண்டி. இதில் அதே மாதிரி எந்த ஒரு சின்ன வேலை கூட இல்லைங்க. எடுத்து அப்படியே ஓட்டுற கண்டிஷன் இருக்குது. இந்த மாதிரி சென்சார் ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவும் இல்லாத வண்டி. ப்ளஸ் லேட்டஸ்ட் வண்டி. உங்களுக்கு விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். 1.25 லட்ச ரூபாய் கிடைக்கும். மைலேஜ் 20 வரை கிடைக்கும் இந்த வண்டிக்கு.
எந்த ஒரு சின்ன வேலை கூட இல்லைங்க. வண்டி ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது. எடுத்து அப்படியே ஓட்டுற மாதிரி ஓட்டி போய்க்கலாம். இந்த மாதிரி டயர்னாலும் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. 2014 மாடல், ரெண்டே ஓனர் தான். இது வேறு 29 ரூபாய்க்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. 1.25 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. டீசல் வண்டி தான். மைலேஜ் வந்து 20 கிடைக்கும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி காமிச்சிருப்போம். 2006 மாடல், ஒரே ஓனர் தான். பேப்பர் 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. லோக்கல் நம்பர், திருப்பூர் நம்பர். வெறும் 75,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து அப்படி பார்க்கணும். வண்டி கொஞ்சம் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு சில வண்டி நம்ம சுற்றி காட்ட முடியாட்டியும் நீங்கள் வாட்ஸ்அப் கேட்லாகில் போனீங்கன்னா, நம்ம ஆஃபீஸ் வாட்ஸ்அப் கேட்லாகில் போனால் தெளிவாக போட்டிருப்பேன். நீங்கள் நம்ம ஆஃபீஸ் நம்பர் சேவ் பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வரும். நம்பர் சேவ் பண்ணி ஹாய்னு ஒரு லிங்க் போட்டிங்கன்னா ஒரு லிங்க் வரும். அதில் போட்டிங்கன்னா எல்லா வண்டியும் ரேட்டோட போட்டிருப்பேன். நீங்கள் அதே மாதிரி ஃபோட்டோ எல்லா மாதிரி பார்த்துக்கலாம். உள்ள வெளியில் சைடு எல்லாமே அதில் இருக்கும். அதில் பார்த்துக்கலாம். நம்ம அடுத்து வந்து ஒரு ரெண்டு தெளிவான எஸ்டீம் இருக்குங்க. அதான் ரொம்ப ஒரிஜினாலிட்டி கண்டிஷன் இருக்குங்க. ஒன்று வந்து கோயம்புத்தூர் நம்பர், ஒன்று வந்து சென்னை நம்பர். ரெண்டுமே சிங்கிள் ஓனர் வண்டி. 2007 மாடல், சிங்கிள் ஓனர், பேப்பர் 5 வருஷம் கரண்ட், பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே இருக்குது. 1,28,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். அப்படியே இன்டீரியர் பாருங்க. எந்த ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது. எஸ்டீம் நல்லா தெளிவான வண்டி கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வண்டி. இது வந்து பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே இருக்குங்க. வண்டி ரொம்ப நீட்டான கண்டிஷன் இருக்குது. இது வந்து நம்ம லோக்கல் நம்பர், கோயம்புத்தூர் நம்பர் வண்டி. 2007 மாடல், ஒரே ஓனர் தான். பேப்பர் 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவேன். பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டுமே இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,28,000 இந்த வண்டி கொடுத்தலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் அதே மாதிரி சேம் எஸ்டீம் தான். இது ஒரு ரெண்டுமே உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே ரொம்ப தெளிவாக கண்டிஷன் இருக்கும். இது 2007 சிங்கிள் ஓனர். ஆனால் சென்னை நம்பர் பார்த்தா சென்னை நம்பர் மாதிரி இருக்காது. லோக்கல் நம்பர் வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதுவும் பேப்பர் 5 வருஷம் கரண்ட்டில் வந்துருங்க. 2029 வரை கரண்ட்டில் வந்துடும். இது வந்து பியூர் பெட்ரோல். முன்னாடி பார்த்த வண்டி கேஸோட இருக்குது. இது வந்து பியூர் பெட்ரோல் வண்டி. இன்ஜினு பாடி ரெண்டுமே ரொம்ப தெளிவான கண்டிஷன். எந்த ஒரு சின்ன குறையும் சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்கும். இது ஆக்சுவலாக நம்பர் பிளேட் ஆர்டர் போட்டுக்கணும். நம்பர் பிளேட் வரல. அதனால் முன்னாடி நம்ம ஸ்லிப் போட்டிருப்போம். அதில் நீங்கள் வண்டி நம்பர் பார்த்துக்கலாம். TN 03 2028 வண்டி நம்பரு. நம்பர் பிளேட் இப்போ ஏன்னா வண்டியில் இப்போ தான் வந்திருக்கு. சரி, நம்ம வீடியோலாம் கவர் பண்ணிடுவோம் அப்படிங்கிறக்காக தான். ஏன்னா இப்போ இந்த ஆஃபர் பண்ணி கொடுக்குறங்காட்டி அதில் எல்லாரும் மேக்ஸிமம் எல்லா வண்டியும் கவர் பண்ணணுங்கிறக்காக தான் ஒரு சில வண்டி அப்படியே போட்டிருப்போம். சில வண்டிகளை நம்பர் பிளேட் மாற்றாமல் இருக்கும். அதில் நம்பர் பிளேட் மாற்றி தெளிவாக போட்டு வச்சிருவோம். நீங்கள் வண்டி பார்க்கும்போது வண்டி எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்கும். இது வந்து 2007 மாடல், சிங்கிள் ஓனர், பேப்பர் 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்தோம். பியூர் பெட்ரோல். இது வண்டி வந்து 1,20,000 இந்த வண்டி கொடுத்தலாம். அடுத்து நம்ம பார்க்கும்போது ஸ்விஃப்ட்டுங்க. 2010 VDI diesel வண்டிங்க. இது பேப்பர் 25 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இது வந்து ஸ்போர்ட்ஸ் டைப் அலாய்வீல் போட்டிருப்பாங்க. வண்டி லுக்காக இருக்கும், நல்லாயிருக்கும். தூரத்தில் பார்க்குற வண்டி நல்லாயிருக்கும்.
அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து டீசல் வண்டி, பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும். இதோட 2010 மாடல் டீசல் வண்டி, விடிஐ ஆப்ஷனுங்க. அதாவது பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 2,35,000 இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி தான் ஒரு லோகனுங்க. இந்த லோகன் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 3 ஓனர், பேப்பர் 25 ரூபாய் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஜூலை 25 வரை கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தா 1,55,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். இது வந்து power steering power window AC எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது இந்த வண்டி. ஏன்னா நிறைய வண்டி இருக்குது, நம்ம இன்டீரியர் பார்க்க முடியாது. வாட்ஸ்அப் கேட்டலாகும் தெளிவாக போட்டலாம் பார்த்துங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடல் செவர்லெட் ஆப்ட்ரா மேக்னம். இது வந்து 5 வருஷம் கரண்ட் வந்துடும். 2029 வரை கரண்டில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 95 ரூபாய் கொடுத்துடலாங்க வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமரில் போடுற சைஸ் போடுற மாதிரி இருக்கும். அப்படி இன்டீரியர் பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம செட்டு போட்டு கொடுத்துருவாங்க. செட்டு ஆக்சுவலாக வண்டி கஸ்டமர் டச் ஸ்க்ரீன் செட் போட்டுன்னு சொல்லி கழட்டிட்டாங்க. இது நம்ம நல்ல செட்டை நான் போட்டு கொடுத்துறேன். நான் மைலேஜ் பார்த்து இந்த வண்டி 18 வரைக்கும் கிடைக்கும். ஆனால் வண்டி ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்கும். அப்படி சுற்றி பார்த்துக்கோங்க. இந்த வண்டி பார்த்தா 2008 மாடல், ரெண்டே ஓனர் தான், 5 வருஷம் கரண்ட் இருக்குது. டீசல் வண்டி வெறும் 95,000 கொடுத்துலாம். ப்ளஸ் நம்ம அந்த சொன்ன அந்த 12 வருஷம் ஆனிவர்சரி அந்த ஆஃபர் இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து நம்ம பார்க்க போனால் இது சேம் 2009 மாடல் ஆப்ட்ரா மேக்னம், 3 ஓனருங்க. இந்த வண்டி 1,55,000 கொடுத்துலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் இந்த வண்டி கரண்டில் வந்துடும். 2029 வரை கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஏசியில் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. வண்டியோட அந்த லெதர் சீட் அப்படியே இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன லைட்டாக டேமேஜ் இருக்கும் சீட் கவர் மட்டும். வேணும்னா நம்ம தனியாக போட்டுக்கிற மாதிரி ஒரு 6 ரூபா கொடுத்தீங்கன்னா தெளிவான சீட் கவர் போட்டுக்கலாங்க. நம்ம ஆஸ்டிஸ் தான் விலை சொல்லியிருக்கோம். பேக்கில் பார்த்துக்கோங்க.
இந்த வண்டி 2009 மாடல், 3 ஓனர், பேப்பர் 29 வரைக்கும் 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவேன். 1,55,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து உள்ளே பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்கும்போது ஃபோர்டு ஐகான். ஐகான்னா நம்ம ஓல்டு ஐகான், லேட்டஸ்ட் ஐகான், அதாவது ஃபியஸ்டாக்கு வர சேம் இன்ஜின், டிசிடி இன்ஜின் வந்துடும் இந்த வண்டி. 2009 மாடல், 3 ஓனர், இது 5 வருஷம் பேப்பர் கரண்ட் பண்ணி 1,18,000 கொடுத்துடலாங்க இந்த வண்டி. நம்ம அடுத்து பார்க்கும்போது ஸ்கோடா அக்டோவியா. வண்டி ரொம்ப வேறு லெவல் இருக்கும். 4 டயர் புது டயருங்க. 2008 மாடல் ஸ்கோடா அக்டோவியா, பேப்பர் 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஜூன் 25 வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட், கிட்டத்தட்ட ஒரு 8-10 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது இந்த வண்டி. அப்படின்ட்டு வந்து பாருங்க, வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது. அதாவது பட்ஜெட்டு ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஃபுல் ஆப்ஷன் வண்டின்னு வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல ஆல்டோ வாங்குற காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் மாதிரி ஒரு sedan vehicle plus full option வரும் உங்களுக்கு. ஏபிஎஸ், ஏர் பேக், அலாய்வில் எல்லாமே வந்துடும். வண்டி யாரும் ஒரு சின்ன குறை கூட சொல்லுவாங்க, இன்ஜின் சைடும் சரி, அவுட்ரு இன்டீரியர் எல்லாமே சொல்கிறேன், எல்லாமே ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 18 வரைக்கும் கிடைக்கும். நிறைய பேருக்கு ஸ்கோடா ஆக்டிவ்னா உங்களுக்கு பொருள் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கும். இந்த வண்டியில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க, எல்லாமே கிடைக்கும், எல்லா பொருளும் கிடைக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாவது வேணா கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நம்ம தான் வண்டி வாங்கியிருக்கணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் வெளியே எங்கேயா வாங்கி தான் அந்த வீடியோ பார்த்துட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணா கூட நான் உங்களுக்கு அந்த எந்த வண்டிக்கு பொருள் வேணாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். இந்த வண்டி 2008 மாடல், பேப்பர் 28 கரண்ட்ல இருக்குது. இன்னும் ஒரு 10 மாதம், அதாவது ஜூன் 25 வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 1,65,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்த்தா ஃபியட் புண்டோங்க. இதுவும் சேம் வந்து உங்களுக்கு ஸ்விஃப்ட்டுக்கு வர சேம் இன்ஜின் தான். உங்களுக்கு மல்டி ஜெட்னு சொல்லுவாங்க. இது 2013 மாடல், நம்ம லோக்கல் ஈரோடு நம்பர் தான், ரெண்டே ஓனர். பேப்பர் இதுவும் 28 வரை கரண்ட்டில் இருக்குங்க. இது வந்து பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு, டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துக்குங்க. ஃபெராரி ரெட்டுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பிரைட்டான ரெட்டு இது. உங்களுக்கு போலோ கலர் வரும் இந்த கலரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டே ஓனர் தான். பேப்பர் 28 வரை கரண்ட் இருக்குது. 2,35,000 இந்த வண்டி கொடுத்தலாம். நம்ம அடுத்து பார்க்கும்போது திருப்பூர் லோக்கல் நம்பர் 2004 ஹோண்டா சிட்டிக்கு, ரெண்டே ஓனர் தான். பேப்பர் 26 வரை கரண்ட் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டி தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,15,000 கொடுத்துடலாம். இந்த வண்டியெல்லாம் நம்ம வாட்ஸ்அப் கேட்டலாக்ல தெளிவாக போட்டிருப்போம், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்ப டைம் அதிகமாக போச்சுன்னா பார்க்குறதுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும். வாட்ஸ்அப் மற்ற ஃபோட்டோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் கேட்டலாக பார்த்துருக்கான். வண்டி இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது. நம்ம அடுத்து ஒரு பலேனோ பார்க்கலாங்க.
இந்த வண்டி 2005 மாடல், ஒரே ஓனர் தான். பேப்பர் 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவேன். பியூர் பெட்ரோல் வண்டி தான். 1,15,000 கொடுக்கலாம். வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தெளிவான கண்டிஷன் இருக்குது. ஒரே ஓனர், 2005 மாடல், 1,15,000 கொடுத்துடலாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வண்டி பார்த்துருப்போம். இன்னும் நிறைய வண்டி இருக்குது. நான் வந்து ரெகுலராக வீடியோ ஒரு 3 நாள் 4 நாளுக்கு ஒருக்கா போடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீடியோ வண்டி கம்மியாக கம்மியாக காட்டுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆஃபர் சொன்னாங்க, நிறையா பேர் நினச்சிக்குவீங்க ஆஃபருங்கிறது நம்மகிட்டே காசு எச்சா வாங்கிட்டு நமக்கே ஃப்ரீயாக கொடுப்பாங்க அப்படின்னு. சத்தியமாக அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி பார்த்தா இப்போ ஒரு சில வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி வீடியோவில் போட்டிருப்போம். அந்த ஆஃபர் எல்லா டைம்லையும் போட்டிருப்போம். அப்போ என்ன வேலை போட்டிருந்தோமோ அதை தான் இப்போ வரைக்கும் போட்டிருக்கோம். நம்ம அந்த மாதிரி வேலை நம்ம என்றைக்குமே பண்ணுறதில்ல. 7 சீட் வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 7 சீட் ஒரு 4-5 வண்டி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இந்த வீடியோ ஏன்னா இடமும் கொஞ்சம் பத்தாமல் இருக்கிறது நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். முடிஞ்ச நாளைக்கு ஈவினிங்கும் இல்லை நாளான்னைக்குள்ள உங்களுக்கு அந்த ஒரு 4-5 7 சீட் இருக்குது. அதை நான் தனியாக ஒரு வீடியோ மாதிரி போடுறேன். அதை பார்த்து நீங்கள் வந்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த 2ஆம் தேதி நம்ம வண்டிக்கு வீடியோவில் காட்டுற எல்லா வண்டிக்குமே நமக்கு ஆஃபர் இருக்குது. ஆஃபருங்கிற சொல்கிறத விட நான் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்புன்னு வச்சுக்குவோம். அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வாங்குறவங்க எல்லாத்துக்கும் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் வந்து லோன் வந்து நம்ம மேக்ஸிமம் நான் சொல்லியிருப்போம் முன்னாடியே, நம்ம திருப்பூர் கோயம்புத்தூர் இந்த லொக்கேஷனுக்கு வரும்போது லோன் பண்ண முடியும். வெளியே இருந்து வரவங்க நம்ம ரெடி கேஷ் கொண்டு வந்தால் தான் இப்போ பண்ணுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் அதுக்கு மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வந்துக்குங்க. ஏன்னா அந்த ஊர் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வரும்போது ரெடி கேஷ் வந்துட்டு எங்கள் ஊருக்கு போய் கூட நீங்கள் லோன் போகிற மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் திங்கள் டு சனிக்கிழமை காலைல 9 to night 7, ஞாயிற்றுக்கிழமை மதியானம் காலைல 10 to 2 வரைக்கும் இருக்குது நம்ம ஆஃபீஸ். நீங்கள் எப்போ வேணால் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நன்றி, வணக்கம்.
பெர்ஃபெக்ட் கார்ஸ் போகிறக்கு வழி எப்படின்னு இப்போ பார்க்க போகிறேங்க. எந்த வழியாக போகணுன்னா இதுதான் டைமண்ட் தேட்டர். டைமண்ட் தேட்டரு பார்த்தீங்களா? டைமண்ட் தேட்டரை தாண்டி ரைட்டுங்க, ஃபஸ்ட் ரைட்டு தெரியும். Perfect cars, used cars, selling and buying. அப்படியே நேராக வந்தீங்கன்னா.